அதுல சைத்தான் எப்படி வழிகேட்டை என்ன செய்தான், உருவாக்கினான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், அதுல புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நம்ம அதில் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அடுத்து வார ஷைத்தானுடைய இந்த சப்ஜெக்ட்ல மிக முக்கியம் ஷைத்தானுடைய பகுதி தான். நம்ம நல்ல பாதையில போயிட்டு இருக்கிற டைம்ல ஷைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் ஆஜராகிறான். இந்த ஹதீஸை விடவா ஒவ்வொரு மெயினான நிகழ்வுல இந்த மீட்டிங் மாநாடு இதுல மட்டுமல்ல ஆஜராகிறது அவன். நீங்க எழுமினாலும் ஆஜராகிறது, சாப்பிட்டாலும் ஆஜராகிறது, எல்லா இதுலையும் அவனோட என்னது ஆஜரானது இருக்கு. அப்படியே எப்படி தப்புறது, எப்படி அவனுடைய சிந்தனைகள் எங்களை கலக்குதா இல்லையா? ரசூல் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நபி ஒன்றை எண்ணம் வைத்தால் தமன்னா, நபி ஒன்றை சொல்லணும் எண்ணம் வச்சா அல்க ஷைத்தானு ஃபீ உம்னியதி, அந்த எண்ணத்துக்குள் ஷைத்தான் தனது சிந்தனையை போட்டுருவான்றான். நபிக்கு நபி ஒன்றை என்றார் இப்படி செய்வோம், அந்த எண்ணத்துக்குள்ள அந்த எண்ணத்தோட எண்ணமாக தனது சிந்தனை சைத்தான் என்ன செய்வான், போட்டுருவான். இப்ப நபிக்கு தான் நினைச்சது எது, சைத்தான் கலந்தது எதுன்னு தெரியாத ஒரு நிலை என்ன செய்யும் வரும். அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ் அதனை மாற்றுகிறான். அந்த நபிக்கு பாதுகாப்பு, நபிக்கு என்ன பாதுகாப்பு, ஃபயன்சஹுல்லாஹ், சைத்தான் போட்டதை அல்லாஹ் தாலா மாற்றுகிறான், நல்லது அல்லாஹ் தாலா நிலை பெறுச்சு. நபிக்கு என்ன அந்த பாதுகாப்பு அல்லாஹ் கொடுத்துட்டான். எங்களுக்கு அந்த பாதுகாப்பை தந்தானா? இல்லை, நாங்க போராடணும். ஈமான் தான் எங்களுடைய என்ன போராட்டம், ஈமான் தான் எங்களுக்கு. ஏன் வந்து ஒரு மூமினுக்கு ஹிஸ்னுல் முஸ்லிம் புத்தகத்தை பேர் வச்சாங்க, ஒரு மூமினுடைய அரண் கோட்டைக்குள்ள நம்ம நிக்கணும், சரியா? அந்த மாதிரி நிக்கிறது அதை அரண் வச்சாங்க. அப்ப இந்த மாதிரியான சிந்தனைகளை சைத்தான் போடுகிறான்டா அப்படியே போயிட்டு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு அடுத்த பகுதி போறேன். அது இறுதி பகுதி. என்னன்னா, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் சைத்தான் ஒவ்வொன்றில் ஆஜராகிறான்றதுக்கு ஆதாரம் இந்த பாவம், தொழுகை, இந்த ரெண்டு நம்ம அடிக்கடி சொல்லி இருக்கிற உதாரணம். நான் பதிவுக்காக சொல்றேன். பாவம் என்ன? பாவம் செஞ்சுட்டு இருப்பான், தௌபா செய்வான், பாவம் செய்வான், தௌபா செய்வான், பாவம் செய்வான், தௌபா செய்வான். பாவம் செய்யாமிக்கிற சிறந்த நிலை. கொஞ்சம் கொஞ்சம் மனிதனுக்கு பாவம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் பாவம் செய்யறான், தௌபா செய்யறான்னு சொல்லி ஒரு ரெண்டாவது நிலை. நல்லதா இல்லையா? அதுவும் ஃபர்ஸ்ட் சைத்தான் என்ன செய்வான்டா, செகண்ட் ஸ்டெப்ல தான் நிற்கிறான், மூணாவது ஸ்டெப் கொண்டு வருவான். எப்படி கொண்டு வருவான்டா? சத்தியம் பண்ணி, குர்ஆன் வசனத்தை சொல்லி, ஹதீஸை சொல்லி தான் சைத்தான் வருவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தஃசீர் பண்ணி தானே வந்தான். அல்லாஹ் தாலா உங்களை தடுத்ததெல்லாம் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கணும் தான் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், தடுத்த, நீங்க தங்கிருவீங்க, சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்குறதான் எங்களோட லட்சியம் எல்லாம். அதுக்கு தான் அல்லாஹ் தடுத்து வச்சுக்கிறான்னு சொல்லித்தான் மரத்தை என்ன செஞ்சான், நெருங்க வச்சான். விளக்கத்தை பார்த்தீங்களா? இதே விளக்கத்தை சேர்ந்து என்ன சொல்லும், நீ அல்லாஹ்வை அவமானப்படுத்துற, ஒன்றில் தௌபா செய், ஒன்றில் பாவத்தை விடு, அல்ல தௌபா விடு. எதை செய்ய போற? நீ அல்லாஹ் அவமானப்படுத்துற, எத்தனை முறை பாவம், எத்தனை முறை இதுண்டு. இப்படியே சில கேள்விகள் கூட வரும். இப்படியே நடந்துட்டு இவன் எதை விடுவான், இவனுக்கு எது லேசு, தௌபாவை விட்டுருவான், பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஒரு நாளைக்கு ஒழுங்கா திருந்திட்டு என்ன செய்வோம், தௌபா செய்வோம்னு சொல்லி இதை விட்டுருவான். அப்ப பாருங்க, சைத்தான் இந்த தௌபாவை கலட்டுறதுக்கு அவனுக்கு கொடுத்து இவன் என்ன செஞ்சுங்க, ரிவர்ஸ்ல பேத்திருக்கணும், சரியா? ஆனா இந்த பக்கத்தால் கொண்டு வந்துருவான். இது சைத்தாண்ட வேலை. இதே மாதிரி ஒருத்தன் தொழாம இருப்பான், தொழ ஆரம்பிச்சிருவான்.
தொழ ஆரம்பிச்சா சைத்தான் நீங்க நினைக்கிறீங்க அவனை தொழாமாக்குவாண்டு, தொழுகையை கூட்டுவான் அவனுக்கு. ரைட்டா? தொழுகை கூட்டு கூட்டி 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 அவன்கிட்ட ஒரு பலகீனத்தை கண்டுபிடிச்சிப்பான் தானே, இவர்கிட்ட இந்த பிரச்சனைக்கு அவனுக்கு எல்லா இடத்துல காய்தா உண்டு தான். இவர்கிட்ட பலகீனம் என்ன, இவர் வந்து எங்க போனாலும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். ஓகே, அது மட்டும் போதும். அதை எங்கெங்க யூஸ் பண்ணணுமோ அங்கே யூஸ் பண்ணுவாங்க, அதை எடுத்து வச்சுக்கொள்வாங்க. ரைட், இங்கே அடையாளப்படுத்தணும். அப்போ என்ன செய்யறது? நிறைய தொலை வச்சு நிறைய தொலை வச்சு கொண்டு இப்படிதான்டா எனக்கு விளங்குது. பள்ளி இமாமும் ஒழுங்கா தொழுகிறார் இல்லை, முஅத்தினும் ஒழுங்கா தொழுகிறார் இல்லை, இந்த தலைவர் ஒழுங்கா தொழுகிறார் இல்லை, நம்ம தான்டா கூட தொழுகிறோம். இது நம்ம வராததுனால நமக்கு அப்படி விளங்கி இருக்குது அப்படின்ட்டு இவரே பேசுறது. எப்படி? உண்மையிலேயே நாங்கள்லாம் பாவத்தில் இருந்தவங்க, பாத்தில் இருந்தவங்க, ஒரு காலத்தில் குடித்தவங்க, அப்படி செஞ்சவங்க, இப்படி. ஆனால் இன்றைக்கு உங்களால் பார்க்கல எனக்கே வெக்கமாக இருக்குது. சரியா? அவங்களுக்கு வெக்கமாக யாருக்கு? உண்மையில அவர் சொல்லக்குள்ள அவங்க இஹ்லாஸ் உள்ளவங்களா இருந்தா உண்மைதான் நீங்கள் சொல்றதுன்னு அவங்க பணிஞ்சு கொள்வாங்க. இவனுக்கு பெருமை பிடிச்சிரும். அவங்க பணிஞ்ச உடனே சைத்தான் பாத்தியா நான் சொன்னது உண்மையா இல்லையா, இந்த பணிகிறாங்க பாத்தியா, ஏன்னா ஒரு மூமின் பணிஞ்சுக்கிறதானே இருப்பான். அதோட இவனுக்கு அது பலமாகிரும். ஒரு வருஷத்துல அவர் பள்ளி தலைவர் யாரு இவர் வந்து என்ன பள்ளி அது இந்த நிலைமைகளை சைத்தான் உருவாக்குறான். பெருமையில அழிச்சு விட்டான். ஒன்றில் இங்கே எடுப்பான் அல்லது அந்த பக்கத்தால் என்ன செய்வான், சைத்தான் எடுத்துருவான். இந்த மாதிரியான தர்பியாக்கள்ல கவனமா இருக்கு. இது சைத்தானிய தர்பியா, இது வந்து சைத்தானிய தர்பியாண்டு. இதே மாதிரி ஒரு விஷயம் என்ன செஞ்சாங்கன்னா, இப்போ புதுசா தர்பியா கொடுக்குறாங்களாம்னு சொல்லி உள்ளத்தை பக்குவப்படுத்து அச்சமுட்டுறதுக்காண்டி நைட்ல பேத்து ஜனாசா மையவாடியில கபரு தோண்டி உள்ளு படுக்க வச்சுக்கிறான். உள்ளுக்கு படுக்க வச்சு இப்போ மலக்குமார்கள் உங்கள்கிட்ட வராங்க அப்படின்றாங்க. மலக்குமார் வராங்க. அவன் பயம் ஏற்கனவே இருட்டு பயத்தில் இருக்கிறான். சரியா? கபருக்குள்ள இருக்கிறான் தானே, மலக்குமார்கள் இப்போ உங்கள்கிட்ட வராங்க விசாரிக்கிறாங்கன்னு அவன் இப்போ பயம்தான். ஏன்னா அவனு பயம் என்னண்டா, இந்த தர்பியா எப்போ முடியும், நம்ம அதுலேருந்து வெளியே வரணும். ஏன்னா எங்களோட மக்கள் ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு கூப்பிட்டா கூட போக மாட்டாங்க. கொஞ்சம் சேம்பிளுக்கு என்ன செய்வோம், அந்த செஞ்சு காட்டுறதுக்கு கூப்பிட்டா கூட நீங்கள் போங்கன்றுவாங்க. அவனுக்கு பயம், அது கடைசி கமனாக்கி பண்ணி ஒரு மனுஷனுக்கு இயல்பாக வரும் அது. இதே மாதிரி ஒரு சிந்தனை வந்து அவர் நைட்டில் பயிற்சி கொடுக்குறாங்க. என்னடா பயிற்சி கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு பயம் வரணுமா? இந்த பயத்தையா இஸ்லாம் சொல்லுது. எது இருட்டுக்கு பயம், சிங்கத்துக்கு பயம், புலிக்கு பயம், அது புத்தி. அது இருந்தா தான் நீ புத்தி உள்ளவன். இன்னமின ஷஜா அத்திமா தக்துல், வீரத்தில் சிலது உன்னை கொல்லும். அடிப்படை வீரத்தில் சிலது உன்னை கொல்லும். முழுசான வீரம் இருக்கப்படாது, கொஞ்சம் வீரம் தான் இருக்கணும். அதிக வீரம் உன்னை அழிச்சு பேத்துரும். வீரன் பேர் எழுதிடுவானா நீ வாழ்க்கையெல்லாம் பேத்துரும். சரியா? அப்ப இந்த அடிப்படையில இதை கொண்டு தக்குவான்னு பயிற்சி என்று சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நிறைய இளைஞர்கள் திடீர்னு லைட் ஆஃப் பண்ணிடுறது. என்னடாடா பக்தியா, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு துவா கேட்டுட்டு அல்லாஹ் அது அப்போ ஆஃப் பண்ணா தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அதான் அந்த காலத்தில் சஹாபாக்களுக்கு அவ்வளோ பக்தி வர்றதுக்கு காரணம் இல்லை, இது இல்லை, லைட் இல்லாத சஹாபாக்களோட பக்தி வந்து இந்த லைட்டில் தான் இருக்கு. அப்போ பாருங்க, மனிதனுடைய தர்பியா இந்த மாதிரி போகக்கூடாது. இது எங்க போயிரும்? சுஃபியான் தௌரி சொன்ன வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பாவங்களா ஈமானாண்டு வந்தா எனக்கு ஈமான் தான் முக்கியம். இங்கே பாவங்கள் எல்லாம் மன்னிப்பான், ஈமான் போனா அந்த மன்னிப்புக்கான சான்ஸே என்ன செஞ்சிடும், இல்லாம போயிடும். இது ஈமானை கொண்டு போயிடும். இந்த நம்பிக்கையில என்ன செஞ்சிடும், ஈமானை கொண்டு போயிடும்.